Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக யோபுவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை நாம் வாசிப்போம். பாருங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று சொல்லி இந்த வேத வசனத்தை நாம் வாசித்தோம். ஆராய்ந்து, இந்த உலகத்திலே மனிதர்கள் பலவிதமான காரியங்களை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியாதது அல்ல. ஆனால் இங்கே என்ன சொல்றார் அப்படின்னாக்க, ஆராய்ந்து முடியாத ஆண்டவர் இங்கே ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய காரியங்களை, செய்யக்கூடிய அற்புதங்களை, செய்யக்கூடிய அதிசயங்களை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். பல நேரங்களிலேயும் ஆண்டவர் செய்த, நமக்காக ஆண்டவர் செய்த அந்த காரியங்களை, அந்த நன்மைகளை நாம் நினைக்கிறது இல்லை. ஏனென்றால் நாம் அதை ஆராய்ந்து பார்க்கிறது இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் எத்தனையோ அற்புதங்களை, அதிசயங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். அதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் செய்த நன்மைகளை அப்படி நன்மை செய்தாங்க, நன்மை செய்துட்டு ஸ்தோத்திரம், அவ்வளோதான், அது அதோடு முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த நன்மை எதற்காக செய்யப்பட்டது, ஏன் இந்த நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அடுத்து பாருங்க, ஆராய்ந்து முடியாத, நீ எவ்வளவுக்கு ஆராய்ச்சி பண்ணினாலும் கர்த்தர் செய்த நன்மைகளை அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கலாம். அவர் செய்த அதிசயங்களை ஆராய்ந்துக்கிட்டே தான் இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்துகிறது கர்த்தர் செய்த நன்மை அல்லவா? ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை வாழ வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது உங்களுக்கு செய்த அற்புதம் அல்லவா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை பெரிய பெரிய காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் இந்த 9வது மாதத்தில் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக. அல்லேலூயா. அடுத்து பாருங்க, எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். நம்ம எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். ஆனால் நம்ம அதை என்ன செய்யறதில்லை, கவனிக்கிறது இல்லை. ஆண்டவர் செய்கிற நன்மைகளாக இருக்கட்டும், அற்புதங்களாக இருக்கட்டும், இதை கவனிப்பதற்கு நமக்கு நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் செய்கிற அற்புதத்தினால தான், அவர் செய்கிற அதிசயத்தினால தான் நம்ம இன்னைக்கு எழும்பி நடக்கிறோம், உயிர் வாழுகிறோம் என்பதை மறந்து அதை நமக்கு எண்ணுவதற்கோ அல்லது அதை ஆராய்ந்து பார்ப்பதற்கோ நமக்கு என்ன இல்லை, நேரம் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரதர் நேரம் இல்லை பிரதர், டைம் இல்லை பிரதர், சர்ச்சுக்கு வர்றதுக்கு டைம் இல்லை, ஜெபம் பண்ண டைம் இல்லை, பைபிள் படிக்க டைம் இல்லை, சோத்திரம், வேலைக்கு போக டைம் இருக்கா பிரதர்? வேலைக்கு போக டைம் இருக்குது பிரதர். இதுக்கு வாகனத்தை ஓட்டுவதற்கு டைம் இருக்கா? இருக்குது. சமைக்க டைம் இருக்கா? இருக்குது. ஆனால் தேவன் செய்த நன்மைகளை ஆராய்ந்து பார்ப்பதற்கு டைமு இல்லை. அல்லேலூயா. இவர் சொல்றார் பாருங்க, உங்களுக்கு நிறைய பெரிய காரியங்கள் ஆண்டவர் செஞ்சார், நிறைய நன்மைகளை செய்தார். அதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கனாலே ஆண்டுடைய சமூகத்தில் நாள் முழுவதும் உங்கள் ஆயுள் காலம் முழுவதும் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டிய ஒரு பாக்கியம் உண்டாகும், ஜெபிக்க முடியும். அடுத்து பாருங்க, எண்ணி முடியாத உங்களுக்கு செய்த நன்மைகளை எண்ணி முடியுமா? எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறார், எத்தனை நன்மைகளை நீங்கள் அவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் அந்த நன்மைகளை எண்ணி முடியாது. பாருங்க, எண்ணி முடியாத அதிசயம் அப்படின்னாக்க என்ன தெரியுமா? உங்களால் முடியாது, நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, நீங்கள் சிந்திச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்திருக்கிறார். நீங்கள் நினைத்து பார்க்காத இடத்துல கர்த்தர் உன்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரதர் சர்ச்சுக்கு போனேன், நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த வேலை கிடைக்கும், இல்லை இந்த வீடை கட்டுவேன், இந்த வாகனத்தை வாங்குவேன், ஸ்தோத்திர திருமணம் ஆகும், இப்படியெல்லாம் நான் நினச்சி பார்க்கல. நினச்சி பார்க்காத அதிசயமான காரியத்தை என் வாழ்க்கையில் கர்த்தர் செய்தார் என்று சொல்லுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை செய்திருக்கிறார். அந்த அதிசயங்களை எண்ணி பாருங்க, எண்ணி பாருங்க, எவ்வளோ அதிசயங்களை செய்திருக்கிறார். அந்த அதிசயங்களை எல்லாம் பெற்ற நீங்கள் இன்னைக்கு ஆண்டவரிடத்தில் எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரோடு கூட ஐக்கியம் உங்களுக்கு எப்படி இருக்கு? ஜெபம் எப்படி இருக்கு? வேதவாசிப்பு எப்படி இருக்கு? ஆலயத்துக்கு போறீங்களா? சரியா ஜெபம் பண்றீங்களா? சரியா தேவனோடு கூட உறவாடுறீங்களா?
சுவிசேஷம் சொல்றீங்களா? மற்றவர்களுக்கு ஆண்டவரை பற்றி நாம் அறிமுகப்படுத்துகிறோமா? யோசித்து பாருங்க ஐயா, யோசித்து பாருங்க. அருமையான சகோதரனே, சகோதரியே, நல்லா யோசித்து பாருங்க. எத்தனை அற்புதங்களை கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். எத்தனை அதிசயங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீ உயிரோடு இருக்கிறனா அவர் செய்த அற்புதம் தானே. நீ இன்னைக்கு எழும்பி நடக்கிறனா அவர் செய்த அற்புதம் தானே. நீ இன்னைக்கு இவ்வளோ ஆசீர்வாதமா வாழ்றனா அது அவர் செய்த அற்புதம் தானே. யோசித்து பாருங்க. இப்போ நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது? இன்னைக்கு ஒருவேளை நீங்க வெளிநாடுகளில் இருக்கலாம், ஒருவேளை நீங்க ஸ்தோத்திரம் அமெரிக்காவில் இருக்கலாம், இல்லை எங்கேயோ ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கலாம். காரணம் யார் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் உன்னை ஆசீர்வதித்தார், அவர்தான் உனக்கு அதிசயமான காரியங்களை செய்தார். ஆனா நம்ம என்ன செஞ்சிருந்தோம்? அதை எண்ணி பார்க்கறதுக்கு நேரம் இல்லை பிரதர், அதை எண்ணி பார்க்கறதுக்கு டைம் இல்லை. ரொம்ப பிஸியா இருக்கிறேன், ஓடிக்கிட்டே இருக்கிறேன். உன்னை ஓட வச்சது யாரு? உன் ஓட்டத்தை அவரால் நிப்பாட்ட முடியாதா? ஓட்டத்தை நிப்பாட்ட முடியாதா? அல்லேலூயா. அந்த அற்புதங்களை செய்தவர் அவர். அடுத்து பாருங்க, அடுத்த வார்த்தை எப்படி சொல்றார் பாருங்க. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து. நீ எத்தனை உயர்வுகள் வந்தாலும் எத்தனை நன்மைகள் வந்தாலும் உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ஒண்ணு என்ன தெரியுமா? தாழ்மை. அந்த தாழ்ந்தவர்களை உயரத்திலே வைக்கிறாராம். ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்மையாய் காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், ஆண்டவரோடு கூட தாழ்மையாய் இருக்கிற பிள்ளைகளைத்தான் அந்த எண்ணி முடியாத அதிசயங்கள் அற்புதங்களை செய்து அவர்களை உயர்த்தி வைக்கிறார். துக்கிக்கிறவர்களை இரட்சித்து உயர்த்துகிறார். உன்னுடைய சூழ்நிலை தாழ்மையில் இருந்த இல்லையா, உன்னை துக்கித்துக்கிட்டு இருந்தோம், நம்மளை ஆண்டவர் தான் ரட்சித்தார். அல்லேலூயா. நம்மளை ஆண்டவர் தான் மட்டுமாய் கொண்டு வந்திருக்கிறார். இனிமேல் அவர் தான் நடத்தணும். அப்ப அவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து அவருக்காக வாழும்போது அவர் உங்களை இனியும் மேன்மைப்படுத்தி இனியும் உயர்த்தி இன்னும் உங்களுக்கு நன்மைகளை தந்து எல்லாவித ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தி வைப்பார். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிக்கட்டும். அந்த வசனத்தை மறுபடியும் நீங்கள் தியானித்து பாருங்கள். யோபு 5ஆம் அதிகாரம் 9வது வசனமும் 10வது வசனத்தையும் வாசித்து பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் தகப்பனே, நீ நல்லவர். இந்த புதிய மாதத்தில் புதிய கிருபைகளை தந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் எல்லா விதத்திலையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொண்டு உமக்கு உண்மையாய் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம்.